ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாண்டியன் கோமதி கிட்ட தண்ணி மோந்துட்டுவான்னு கேட்கும்போது தங்கமயிலு இதோ நான் கொண்டு வரேன் அப்படின்னு கொடுக்குடுன்னு ஓடுறாங்க. பார்த்தா மீனா செம்புல தண்ணி எடுத்துட்டு வராங்க. பாண்டியன் மீனாவா அப்படியே முறைச்சு பாக்குறாங்க. மாமா எடுத்துக்கோங்க அப்படின்னு மீனா சொல்லும்போது பாண்டியன் வாங்க மாட்டேங்கிறாரு. தங்கமயில் மறுபடி தண்ணி கொண்டு வந்து கொடுக்கும்போது பாண்டியன் வாங்கிக்கிறாரு. மீனா கேக்குறாங்க, ஏமாமா நான் தண்ணி கொடுத்தா வாங்க மாட்டீங்களா? நான் என்ன அவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன்? ராஜிக்கு உதவி பண்ணுனது தப்பு, பொய் சொல்லாம நான் தான் உதவி பண்ணுனேன்னு ஒத்துக்கிட்டது தப்பு, அதனால தானே உங்களுக்கு கோபம். நான் ஒண்ணு கேக்குறேன், இப்ப நீங்களும் தானே மாமா பாரபட்சமா பார்த்து ஒரு கண்ணுல சுண்ணாம்பும் ஒரு கண்ணுல வெண்ணையும் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது பாண்டியன் கேக்குறாரு, என்னம்மா நான் என்ன பண்ணேன் அப்படி? ஆமா, சரவண மாமாவை மட்டும் ரொம்ப தங்க மாதிரி தாங்குறீங்க, செந்தில மட்டும் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க. அவன் நான் சொன்ன மாதிரி நான் பாக்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அது கரெக்டு தான். ஏன் சரவண மாமா சென்னைக்கு போயிருந்தாரு, அவருக்கு மட்டும் 5000 ரூபாய் கொடுத்தீங்க, அவருக்கு மட்டும் அங்க போனதுக்கு அப்புறம் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி பொண்டாட்டியோடயே இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்களே. செந்திலும் சென்னைக்கு வந்தாருல, அவருக்கு எவ்வளவு வேலை கொடுத்திருந்தீங்க? உடனே செந்தில், மீனா இதெல்லாம் நீ பேச தேவையில்ல, சும்மா இரு செந்தில். நீ வேணா உங்க அப்பாக்கு பயந்துகிட்டு அமைதியா இருக்கலாம், எனக்குன்னு சில தேவைகள் உரிமைகள் இருக்கு, இதெல்லாம் தடுக்கப்படும் போது நானும் ஒதுக்கப்படுறேன். எனக்குன்னு இந்த வீட்டுல உரிமையே இல்லையா? நான் ஒரு சின்ன தப்பு செஞ்சவொடனே என்னை இவ்வளவு ஒதுக்குறீங்களே, மாமா செஞ்ச தப்ப யாரு சுட்டி காட்டுறது அப்படின்னு மீனா கொந்தளிச்சு கோவத்தோட கேக்குறாங்க. என்னப்பா நான் என்னப்பா தப்பு செஞ்சேன்? செந்திலுக்கு அவ்வளவு வேலை கொடுத்தீங்க, கடைசி ஒரு அரை மணி நேரம் பீச்சுக்கு போனோம், ஒரு போட்டோ எடுத்தோம், அது உங்களுக்கு தெரிஞ்ச உடனே எங்களை அவ்வளவு திட்டு திட்டுனீங்க, வந்த உடனே நிக்க வச்சு திட்டுனீங்க. அதுவும் சென்னைக்கு போகும்போது 1000 ரூபாய் மட்டும் தான் கொடுத்து அனுப்புனீங்க. இதே சரவண மாமாக்கு 5000 ரூபாய் கொடுத்தீங்க, அதை தாண்டியும் பல ஆயிரங்கள் செலவாயிருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்க மாமா. எதுக்கு செந்திலை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? செந்தில் மட்டும்தான் கடையில வேலை செய்யறாரா? கடையில வேற யாருமே வேலை செய்யலையா? ஏன் சரவண மாமா மட்டும் தான் ரெஸ்ட் எடுக்கணும், சரவண மாமா மட்டும்தான் ஒய்ஃபோட ஜாலியா போயிட்டு இருக்கணும், அவங்க போயிட்டு வரட்டும் தப்பில்ல, அதே மாதிரி தானே செந்திலையும் நினைக்கணும் மாமா நீங்க அப்படின்னு மீனா கேட்டோன்னே, செந்தில் போனதும் சரவணன் போனதும் ஒன்னா? சரவண ஒய்ஃபோட ஹனிமூன் போயிருக்கான், செந்தில் உனக்கு துணைக்கு தானே வந்தான், நீ தான் ஆபீஸ் வேலை பார்க்க போயிட்டீல. நான் ஆபீஸ் வேலை பார்த்துட்டு முடிச்சிட்டு ரூமுக்கு வந்த பிறகு கூட செந்தில் நைட்டெல்லாம் வரவே இல்லை. நைட்டு 11 மணிக்கு வந்தாரு. அப்ப சாப்பாடு கூட தீந்து போயிடுச்சு ஹோட்டல்ல, சாப்பிடாம பட்டினியா தூங்கியிருக்கேன். செந்தில் வந்த பிறகுதான் சாப்பிடணும்னு ஆசையா காத்திருந்தேன். ஒருவேளை சேர்ந்து சாப்பிடலாம், வெளியில வந்திருக்கோம், ஆசையா என் புருஷன் கூட போகணும்னு எனக்கு அவ்வளவு ஆசையா இருந்துச்சு. ஆனா அது ஒரு நேரம் கூட நிறைவேறவே இல்லை. இதெல்லாம் உங்களுக்கு தோணாதா மாமா? நீங்க சொன்ன மாதிரி சரவண மாமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, சந்தோஷம்தான். நாங்க தப்பு பண்ணிட்டோம் தான், அதான் நான் தான் தப்பு பண்ணிட்டேன். வீட்டுல பார்த்த மாப்பிள்ளைய கட்டிக்காம புடிச்சவனோட வாழணும், எவனையோ கட்டிக்கிட்டு புடிச்சவன மனசுல நினைச்சுக்கிட்டே வாழ முடியாதுன்னு வீட்டுல பெத்தவங்க பேச்ச கேட்காம ஓடி வந்தது எனக்கு தப்புன்னு எனக்கு தெரியுது. என் புருஷனே என்னை ஒதுக்கி வைக்கும் போது எனக்கு நல்லாவே தெரியுது. ஆதரவுக்கு அப்பா அம்மா வேணும். நாம என்னதான் புகுந்த வீட்டுல தப்பு பண்ணினா கூட அப்பா அம்மா வந்து நின்னுட்டா அந்த பொண்ணுக்கு இருக்க மரியாதையே வேறன்னு தங்கமயிலக்காவை பார்த்த உடனே தெரியுது. ஏதோ அல்ப ஆசை, வாழ்க்கையில தப்பு பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக செந்தில நம்பி ஓடி வந்துட்டேன். அது பெரிய தப்புன்னு இப்ப புரியுது. இருந்தாலும் நீங்க தப்பு செய்யாதீங்க மாமா, ஓரவஞ்சனையா நடந்துக்காதீங்க அப்படின்னு மீனா சொல்லும்போது, இந்தாப்பா மீனா, நீ சும்மா இப்படிலாம் பேசாத. செந்தில் சும்மா தான் இருந்தான் உன் கூட. சரி வேலை சொன்னேன், அது பெரிய தப்பா போச்சா? என்னடா செந்தில் பெரிய தப்பா? சரி துரைக்கு இனிமே ஒன்னும் வேலை சொல்லல. அப்பா நான் ஒன்னும் சொல்லலப்பா. மீனா நீ சும்மா இருக்க மாட்ட, வீட்டுக்குள்ள மறுபடியும் ஒரு பிரச்சனையை கிளப்புறியா? கோமதி கேக்குறாங்க, என்ன மீனா நீ சும்மாவே இருக்க மாட்டியா? மறுபடி மறுபடியும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிற. ஏன் அத்தை, தான் உரிமைய தான் தேவைய சொன்னா தப்பா? மாமா செய்யறது கரெக்டா? சரவண மாமா ஒரு மாதிரியும் செந்தில ஒரு மாதிரியும் கவனிக்கிறாரு. ரெண்டு பேரும் இவர் பெத்த பிள்ளைங்க தானே. செந்தில் மட்டும் மாடா கடையில உழைக்கிறாரு. அதை கேட்டேன், அது என்ன பெரிய தப்பா? என் மனசுக்குள்ள இருந்து உறுத்திக்கிட்டே இருக்கு. இன்னொரு பெரிய ரகசியமும் எனக்குள்ள இருக்கு. அத செந்தில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால நான் மறைச்சு வச்சிருக்கேன். இது செந்திலுக்கும் தெரியும். வேணும்னா செந்திலே அந்த உண்மைய உடைச்சு சொல்லட்டும், அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு மீனா கோர்த்து விட்டுட்டு கிளம்பிடுறாங்க. பாண்டியன் உடனே, என்ன செந்தில், என்ன ரகசியம் அது சொல்லு. அப்பா அது ஒண்ணும் இல்லப்பா, அவ ஏதோ சும்மா உளர்றா, விடுங்க. ஏய் மீனா பேசாம உள்ள போ. செந்தில் மீனாவை அடிக்கவே கை வாங்குறாரு. பேசாம போறியா, அடி வாங்க போற அப்படின்னு. அடி செந்தில் அடி, உனக்குத்தான் வாயை திறந்து கேட்க தெரியாது, நானும் அதே மாதிரி இருக்கணும்னு நீ எதிர்பார்க்கிற பாரு, அதுதான் தப்பு. எத்தனை நேரம் நான் வாயை மூடிட்டு இருப்பேன்? ஒரு மருமகளை ஒரு மாதிரியும் என்ன ஒரு மாதிரியும் நடத்துறாங்க, அதை கூட பொறுத்து போயிடுறேன் எனக்குன்னும் போது. ஆனா உன்னை அவமானப்படுத்தி நடத்தும் போது என்னால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது செந்தில் அப்படின்னு மீனா எதிர்த்து சொல்றாங்க. சரவணன் பழனி எல்லாம் செந்தில் வாடா டேய் வாடா அப்படின்னு கூட்டிக்கிட்டு போறாங்க. என்னடா நீ இப்படி நடந்துக்கிற? மீனா எம்புட்டு நல்ல பிள்ளை, எத்தனை விஷயத்துல பொறுமையா நடந்திருக்கு, ஏன்டா நீ இப்படி நடந்துக்கிற? இங்க பாரு சரவணா, உங்க அப்பா நடந்துக்கிறது தப்புதான். இந்த விஷயத்த தான் நானே சொல்லணும்னு வாய் எடுத்தேன். எங்க அக்கா அதுக்குள்ள என்னைய மறைச்சு பேச விடாம ஆக்கிடுச்சு. மீனா கேக்குறது கரெக்ட் தானே? எனக்கே மனசுக்குள்ள உறுத்தலா இருந்துச்சு. மீனா கேட்டுருச்சு வாயை விட்டு, கேட்டுட்டா சரியா போயுதுடா, மனசுக்குள்ளே வச்சு வச்சு அழுத்த தேவையில்லை அப்படின்னு பழனி சொல்றாங்க செந்திலுக்கு. அப்படின்னா அவ பேசுன கரெக்ட்னு சொல்றீங்களா மாமா? கரெக்ட் தான்டா, அந்த புள்ள பாயிண்ட் ஆஃப் வியூல கரெக்ட் தான்டா அது. ஏன்டா மனசுக்குள்ளே வச்சு வச்சு கவலைப்படணும், உங்க அப்பா செய்யறது தப்புடா அப்படின்னு எல்லாரும் அட்வைஸ் பண்றாங்க. செந்திலுக்கே மனசுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. சக்திவேலும் முத்துவேலும் சேர்ந்து, என்னன்னே அவனோட கடை மளிகை கடை அவ்வளோ நல்லா நடக்குதுன்னு பழனி பெருமை பீத்திக்கிட்டு இருக்கான், அவனை சும்மா விடக்கூடாதுன்னே, இருங்க ஒரு வழி பண்றேன் அப்படின்னு சொல்லி சக்திவேலு சில ஆள்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணி, நீ இந்த இதை கொண்டு போய் அந்த கடையில வச்சிரு, நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், இந்த கடையில வேண்டாத பொருள்லாம் விற்கிறாங்க மறைமுகமானு, அப்புறம் அவன் கடையை இழுத்து மூடிடுவாங்கல்ல, அப்புறம் எங்கிட்ட இருந்து கௌரவமா கடை நடத்துவான், குடும்பத்தை நடத்துவான், பாத்துடலாம், நம்ம கிட்ட உரசிட்டு சும்மா விட்டுருவோமா அப்படின்னு சக்திவேல் சொல்லி ரெண்டு ஆளை ஏற்பாடு பண்ணி ஒரு மஞ்ச பைக்குள்ள தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் போட்டு இதை கொண்டே அவன் கடையில யாருக்கும் தெரியாத இடத்துல வச்சிருங்க, நீ போயிட்டு வெளியில வந்த நிமிஷம் போலீஸ் உள்ள வந்துடும், கரெக்டா பாத்துக்கங்கடா அப்படின்னு சொல்லி சக்திவேல் ஆளை அனுப்புறாரு. பழனிவேல், இங்க பாரு செந்திலு, பொண்டாட்டிக்கிட்ட இப்படி முறைச்சுக்கிட்டு தெரியாத, அதுலயும் மீனா தங்கமான பிள்ளை, மீனா எம்புட்டு வசதியா வளர்ந்துச்சுன்னு சொல்லி நீ தானடா சொல்லியிருக்க, இந்த வீட்டுல அவ்வளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறான்னு, அப்புறம் ஏன்டா உங்க அப்பா செய்யறதுக்கெல்லாம் நீ மீனா மேல கோவப்பட்டுட்டு கிடக்க அப்படின்னு பழனி திட்டின உடனே செந்திலுக்கே மனசுக்குள்ள குற்ற உணர்ச்சி ஆயிடுது. மீனாவை பத்தி யோசிச்சு யோசிச்சு பாக்குறாரு. ஒருவேளை நம்ம ஓவரா தான் நடந்துகிட்டோம், ராஜியும் ஒன்னும் தப்பு பண்ணலடா, ராஜி தான் புருஷனுக்கு கௌரவமா இருக்கணும்னு சொல்லி வேலைக்கு போயிருக்கு, ஏன்டா இப்போ உங்க அண்ணன் கௌரவத்தை காப்பாத்தணும்னு மட்டும் உங்க அப்பாவுக்கிட்டயே கல்லால 1000 ரூபாய் திருடி உங்க அண்ணனுக்காக கொடுத்து அனுப்புறீங்களே, இது மட்டும் நியாயமாடா? ஏன்டா சொல்லாம மறைக்கிறீங்க, திருடுறீங்க, இதுவும் தப்பு தானடா. சொந்த வீடா இருந்தாலும் உங்க கடையா இருந்தாலும் இதே தானடா ராஜி செஞ்சுச்சு, ராஜிக்கு உதவி பண்ணுச்சு மீனா, இதுல என்னடா பெரிய தப்ப கண்டுபிடிச்சீங்க? நீயும் உன் தம்பியும் சேர்ந்துட்டு ஓவரா ஆட்டம் போடுறீங்க, வேற பொம்பளைகளா இருந்தா போடா சக்கன்னு போயிருவாள்கடா. மீனாவும் ராஜினை கண்டு அமைதியா கிடக்கு. அதுவும் ஏதோ வீட்டுக்கு எதிர்த்து கல்யாணம் பண்ணுனதுனால அமைதியா இருக்கு. இதே வீட்டுல சம்மதிச்சு கல்யாணம் பண்ணாங்கன்னா பொட்டியை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டே இருக்கும் அப்படின்னு பழனி அட்வைஸ் பண்ண உடனேயே செந்திலுக்கு மனசை போட்டு தப்பு பண்ணிட்டோமோ, மீனாவை திட்டினது தப்போ அப்படின்னு வருத்தப்பட ஆரம்பிக்கிறாரு. என்ன மாமா நீங்க சொன்னதுல இருந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, மீனாவை பார்க்கணும் போல தோணுதா? ஒன்னு செய்டா, கொஞ்சம் பூவும் ஒரு ஸ்வீட்டும் வாங்கிட்டு போயிடு, மீனாவை சமாதானப்படுத்து, சாதகமா பேசினாலே சமாதானம் ஆயிடுவா, போடா அப்படின்னு பழனி சொல்றாங்க. செந்திலும் அதே மாதிரி பூவும் ஸ்வீட்டும் வாங்கி ஒரு மஞ்சள் பைக்கில போட்டு கரெக்டா, மாமா நான் வாங்கிட்டு வந்துட்டேன் நீங்க சொன்ன மாதிரி அப்படின்னு, இந்த பாருங்க மஞ்சள் பையில அப்படின்னு சொல்லி செந்தில் காமிக்கும் போது பாண்டியன் உள்ள வர்றாரு. ஏய் உங்க அப்பா வர்றாரு, மறைச்சு வை மறைச்சு வை அப்படின்னு பழனி சொன்னோன்ன செந்தில் பைய மறைச்சு வைக்கிறாங்க. டேய் செந்தில், இந்த அங்க ஒரு டெலிவரி இருக்கு, போய் கொடுத்துட்டு வந்துடுறியா அப்படின்னு பாண்டியன் சொன்னோன்ன, இதோ போறேன்பா அப்படின்னு பாண்டியனுக்கு தெரியாம அந்த மஞ்ச பைய எடுக்கிறோன்னு சக்திவேல் கொடுத்தனுப்புன மஞ்ச பைய செந்தில் மாத்தி எடுத்துக்கிட்டு போயிடுறாரு. பூவும் ஸ்வீட்டும் இருக்கிற மஞ்சப்பை கடையிலே இருந்துருது. செந்தில் வெளியில கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே போலீஸ் வராங்க. செக்கிங் பண்ணணும், தேவையில்லாத பொருள்லாம் விற்கிறீங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குது அப்படின்னு சொன்னோன்னா பழனி பதறாரு. அப்படிலாம் எந்த பொருளும் இங்க இருக்காதுங்க, நாங்க கடையை ரொம்ப கண்ணியமா கரெக்டா நடத்திக்கிட்டு இருக்கோம், கவர்மெண்ட் என்ன ஆர்டர் போடுறாங்களோ அதை ரூல்ஸ் படி ஃபாலோ பண்றவர் தான் எங்க மச்சான் அப்படின்னு பழனியும் பேசுறாரு. போலீஸ் கடை ஃபுல்லா செக் பண்றாங்க, எந்த பொருளும் கிடைக்கலங்க, ராங் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. பழனி கேக்குறாரு, யாருங்க, யார் கம்ப்ளைண்ட் பண்ணது, பேர் சொல்லுங்க. செந்திலும் வண்டியை தூரமா நிறுத்திட்டு வேகமா கடைக்கு ஓடி வர்றாரு. என்னாச்சு சார், என்ன வேணும், எதுக்கு எங்க கடையில இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நாங்க கரெக்டா தான் சார் நடத்திக்கிட்டு இருக்கோம், கவர்மெண்ட் என்ன ரூல்ஸ் போடுறாங்களோ அந்த பொருட்கள் மட்டும்தான் வச்சிருக்கோம், விற்கக்கூடாத பொருளை நாங்க வைக்கல சார் அப்படின்னு செந்தில சொல்றாங்க. கடையில எந்த பொருளும் கிடைக்கல அப்படின்னு போலீஸ் வெளியில போயிடுறாங்க. சக்திவேலுக்கு பெரிய அவமானமா போயிடுது. டேய் கரெக்டா தானடா கொண்டு போய் வச்சீங்க, எப்படிடா மாறுச்சு, அவன் எப்படிடா மாட்டாம போனான், இன்னைக்கு மட்டும் மாட்டிருந்தானா சந்தி சிரிச்சிருக்கும்ல, அவன் மானம் போயிருக்கும்டா, என்னங்கடா இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சக்திவேல் ரொம்ப விரக்தியாயி போயிடுறாரு. தோத்து போயிட்டோமே அப்படின்னு. பழனி கேக்குறாரு, என்னடா செந்தில் போய் கொடுத்துட்டியா மீனா கிட்ட? ஐயோ இல்ல மாமா, இந்தா போய் கொடுக்கணும் அப்படின்ட்டு மறுபடியும் போய் சைக்கிள்ல எடுக்கும் போது பார்த்தா அங்க வேண்டாத பொருள்லாம் அந்த மஞ்ச பைக்குள்ள இருக்கு. மாமா இங்க ஓடி வாங்களேன், இங்க பாருங்க மாமா, ஏதோ இந்த போலீஸ் வந்துச்சு பாத்தீங்களா? டேய் இது யாரோ வேணும்னு பார்த்த வேலை தான்டா, நல்ல வேலைடா, மஞ்ச பைய மாத்தி எடுத்துட்டு வந்திருக்க. மீனா மேல நீ அன்பு வச்சு ஒரு பொருளை வாங்க கண்டு உங்க அப்பாவோட கடை தப்பிச்சுச்சுடா, இந்த அருக்கடா மஞ்ச பை பூவும் ஸ்வீட்டும் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க இதை தாண்டா எடுத்து எடுத்து பார்த்தாங்க. மஞ்ச பைக்குள்ள என்னமோ இருக்குன்னு தானே சொல்லி அனுப்பியிருக்காங்க. நான் அப்பவே கவனிச்சேன், என்ன பைய மோந்து பார்த்துட்டு வச்சிடுறாங்களே அப்படின்னு. இதை எடுத்துட்டு வரேன்டா, இந்த தேவையில்லாத பொருளை தூக்கி ஏதாவது குப்பையில போட்டுட்டு நீ இதை கொண்டு போய் மீனா கிட்ட கொடு. மீனா அதிர்ஷ்டமான பொண்ணுடா, நம்ம கடையவே காப்பாத்திருக்கா, ஏன் மானத்தையே காப்பாத்திருக்கா அப்படின்னு பழனி சொல்றாரு. பாண்டியன், டேய் என்னங்கடா குசு குசுன்னு பேசுறீங்க? இல்ல மச்சான், ஒரு விஷயம் இருக்குது. இப்ப போலீஸ் ரைடு வந்துச்சுல்ல, யாரோ இந்த மஞ்ச பைக்குள்ள எதையோ வச்சு கொண்டு வந்திருக்காங்க மச்சான். ஏய் இந்த மஞ்ச பையில என்னடா இருக்கு? இதுக்குள்ள என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்ல, 2 மூளை மல்லிகை பூவும் கொஞ்சம் ஸ்வீட்டும் தான் இருக்குது. இது எதுக்குடா கடைக்குள்ள வந்துச்சு? அத செந்தில் மாப்பிள்ள தான் வாங்கி வச்சாரு, அதுதான் உங்களை காப்பாத்துச்சு. இதே மாதிரி ஒரு மஞ்ச பைக்குள்ள இந்த தேவையில்லாத பொருள் எல்லாம் போட்டு நம்ம கடை பேரை கெடுக்கணும்னு எவனும் வேலை செஞ்சிருக்கான் மச்சான். செந்தில் மீனாக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பூவை வாங்கி வைக்க போலீஸ் வர்ற நேரம் செந்தில் பைய மாத்தி எடுத்துட்டு போயிருக்கான். நல்ல வேளை இந்த பூவும் ஸ்வீட்டும் காப்பாத்துச்சு. சொல்ல போனா மீனா தான் காப்பாத்திருக்கு. மீனாவுக்காக தானே செந்தில் வாங்கினியா. பாவம் மச்சான் மீனா நல்ல புள்ள, அது கேக்குற கேள்வி நியாயமான கேள்விதான். ஆனா என்ன உங்களுக்கு தான் அது பிடிக்காது, சொன்னா என்னையும் தான் பிடிக்காது. சரி மச்சான் எனக்கு டெலிவரி இருக்கு, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி கிளம்பிடுறாரு. பாண்டியன் யோசிச்சு பாக்குறாரு, என்னடா செந்தில் அந்த பைய தூக்கி போட்டியா? அப்பவே தூக்கி போட்டேன்பா, அந்த வேண்டாத சாக்கடைக்குள்ள கொட்டிட்டேன்பா அதெல்லாம். சரிடா இந்த பைய எதுக்கு சும்மா இருக்கு, எடுத்துட்டு போ, நீ எதுக்காக வாங்கினியோ அதுக்கு போ அப்படின்னு பாண்டியன் அனுப்புறாரு. செந்தில் ரொம்ப சந்தோஷமா ஓடி வந்து மீனா கிட்ட கொடுத்துட்டு, சாரி மீனா, நான் செஞ்சது தப்பு தான், உன் பக்கம் நியாயம் இருக்குதுதான், இருந்தாலும் ஏதோ கோவப்பட்டுட்டேன், சாரி மீனா அப்படின்னு செந்தில் கொடுக்குறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.